பார்த்தீங்களா?
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with a
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவி விநாயகர் pvf. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூணாரில் தாங்க இருக்கோம். இப்போ வந்து ஜீப் சவாரி போகிறோம். எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா எங்கே போகணும்னு சொல்லிட்டு நம்ம வெட்டு டேக்கா போவோம்.
மீசப்புலிமலை போகிறோம்.
போயிட்டு எத்தனை மணிக்கு வருவோம் திருப்பி?
ரிட்டர்ன் வரது லெவன் ஓ கிளாக் ஆகிடுமா?
அவ்வளோ ஆகிடுமா? ஆகும். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. எடுக்க ஆரம்பிக்குது. உள்ளே வந்து தெர்மல் லைன் போட்டிருக்கேன், சட்டை போட்டிருக்கேன், அதுக்குள்ளே பனியன் போட்டிருக்கேன். அப்புறம் மேலே தெர்மல் லைனு, மேலே ரெயின் கோட்டு எல்லாம் போட்டுட்டு கிளம்புறாங்க. இங்கே வந்து ஜீப் வந்து ரெடியாக இருக்குது. வாசல் தான் நிற்கிது ஜீப்பு. நான் அப்படியே ஜீப்பு உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? ஓகே, சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுங்க. அதில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துட்டு இருக்கும். அதை விட்டுலாம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மெயினாக ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நம்ம ரைடர் அப்டேட் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஓகே கேஸ், நம்ம அப்படியே போயிட்டே இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீப் வந்துடுச்சு. இது ஒரு ஜீப்பு, இந்த ஒரு ஜீப்பு இருக்கு பாருங்க. ரெண்டு ஜீப்பில் வந்து நம்ம கிளம்புறோம். ஒரு ஜீப்புக்கு ஏழு பேர். அப்படி நம்ம வந்து கிளம்ப வேண்டியதுதான், ஓகேவா? போக போக அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு போய் எங்கேயாவது நின்று டீ குடிக்கணும். நம்ம வந்து அப்படியே வந்து கிளம்புவோம். இன்னும் வந்து அந்த ட்ரெக்கிங் பார்ட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகுமா, நாற்பது கிலோமீட்டர் சம்திங் சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே போயிட்டு அங்கேருந்து தான் நம்ம ட்ரெக்கிங் பண்ணி போக போகிறோம், ஓகேவா? ஓகே, அப்படியே போக போக அப்படியே உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
காய்ஸ், இந்த ஏத்தத்தில் வண்டி ஏற முடியல காய்ஸ். அதான் எல்லாரும் இறங்கிட்டோம், இறங்கி ஏறிக்கிறோம். ஏறிட்டியா ஏறிட்டியா வண்டி ரொம்ப ஏத்தமாக இருக்கு.
ப்ரோ வண்டிலாம் ஏறிட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏறிட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆஃப் ரோட்லாம் பண்றோம், நடக்கலாம் விடுறாங்க. அதான் பாருங்க வண்டி முக்குது. சொல்லுங்க ப்ரோ.
வண்டி அதான் நீங்க சொல்லுவீங்க, அப்ப நான் என்னது சொல்றது? என்னடா அது இவ்வளவு ஜூமிங் பண்ண வேண்டியதா இருக்கு.
யார் இந்த விளாகரு?
நீ தான்.
எங்கண்ணா உள்ளயா?
ப்ரோ மறுபடியும் அதே மாதிரி வை, நான் ஸ்னாப் பண்ணுறேன்.
என்ன ப்ரோ
அதே மாதிரி வைங்க.
ஐயோ நிறைய மேல நிறைய இருக்கு.
அசிக்கி எடுத்துட்டாரா?
நிறைய ஹட்டா இருக்கு, உங்க கையில தூக்கி விடலாம் அவனுக்கு.
சும்மா சும்மா கல் எடுங்க.
ஷாம்பு ப்ரோ, ஷாம்பு ஒரு இதுல கரைச்சி
உங்க உங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். காமிக்கிறாரு.
செக் பண்ணும் கரெக்டா எந்த இடத்துல இது பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஆ எங்க போய் ஓட்ட போட்டு உரியலான்னா
ம்
என்ன இவ்வளோ நீட்டா போகுது?
எவ்வளோ இதுக்கு எவ்வளோ ஃபேன்ஸை பார்த்தீங்களா? அட்டைப்பூச்சிக்கு
நீங்க வாயில விட்டு காமிங்கண்ணா, பெரிய ஆளா ஏறலாம் யூடியூப்ல. வாய் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அப்படியே பிடிச்சி அப்படியே இழுக்கும்
இங்க இருண்ணா
ஆ
கொஞ்சம் கொஞ்சமா. இந்த ஒரு ஸ்பாட்டை பார்த்து இழுக்கும்.
இந்த சைடா அந்த சைடா?
அந்த இருக்குல்ல ஃப்ரண்ட்ல இருக்கு முன்னாடி
கெட்ட ரத்தம்லாம் ஸ்கேன் பண்ணி எடுத்துருவோம்.
கெட்ட ரத்தத்தை மட்டும் எடுக்குமா?
ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கான்.
ஸ்கேன் பண்ணுதுங்க.
ஸ்கேன் பண்ணுது, எங்க போய் உரியலாம்.
இதோ பாருங்க.
பிளட் எங்க போய் குடிக்கலாம் கரெக்டாக இருக்கு.
ஜி அட்ரஸ்ல தான் ஜி திருவண்ணாமலை எழுதணும். நேஷனல் ஐடில திருவண்ணாமலைன்னு எழுதலாமா?
தமிழ்நாடு தான் போட முடியும்.
இந்தியன் எழுதணும்.
ப்ரோ எழுதிட்டே ப்ரோ. ஓகே, இன்னும் வந்து ட்ரெக்கிங்க்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே வந்து கொஞ்சம் சைன் போட்டு அந்த டாக்குமெண்ட்லாம் காமிக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ. அதை பார்த்துட்டு புகையாக வருது வாயிலேருந்து. டாக்குமெண்ட்லாம் காமிச்சிட்டு வெரிஃபை பண்ணிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். ஓகே ஓகே போயிட்டு என்ன இங்கே பாருங்க, என்னோட பேக் சைட்லாம் எல்லாமே ஃபாகு தான். செமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
ப்ரோ விடு ப்ரோ புகையா.
நேச்சுரல் தம்மு.
நேச்சுரல் தம்மு. ஐனா
ஏய் வாங்க போலாம், டிலே ஆயிடுச்சு.
எப்படி ஆஃப்டர்நூன் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது.
சூப்பராக இருந்ததா?
ம்
அண்ணா வயிறுலாம் கலக்குதுண்ணே. ஓகே இப்போ போயிட்டு டீயை குடிச்சிட்டு இந்த இடத்துக்கு வந்தாச்சு.
எடுத்துட்டே இருங்க, எனக்கு இருக்கும்.
டீயை குடிச்சிட்டு
நல்லா இருக்கு, நான் கிளம்பிட்டோம்.
போயிட்டு கீழே சொல்லு ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சொல்லணுங்களா? ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சேஃபாக போயிட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் சொல்லு, நீங்க இங்கே
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீசப்புலி மலை பேஸ் கேம்ப்ல இருந்து
ஆ என்ன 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 டைலாக்கு? ஆ வணக்கம் கண்ணு, இது மூணாறு நண்பன்.
வணக்கம். ஓகே ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபன்னாக ஜாலியாக வந்து ட்ரெக்கிங் அந்த ஃபாட்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து வந்து நம்ம ட்ரெக்கிங் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்குது.
பேஸ் கேம்ப்ல
கீழே போயிட்டு இந்த இடம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து ட்ரெக்கிங் பண்ண வேண்டியது தான். ஃபுல்லாக ஃபாகு பாருங்க. ஓகே ஸோ ஒரு வழியாக வந்து நம்ம அந்த டான்ஸ் டான்ஸ்லாம் ஆடிட்டு லைட்டாக டீ ஒன்று குடித்தோம். குடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம் ட்ரெக்கிங்கு. மேலே போயிட்டு இருந்தால் இன்னும் வைப்பு அதிகமாக இருக்கும். வேறு லெவலு. சரியான பனியாக இருக்குங்க சுற்றிடும். இதான் ஒரு மலை ஏறி இருக்கிறோம். இன்னும் வந்து ஏழு மலை, சின்சன் மலை. ப்ரோ பேட்ரி டவுனாக இருக்குது, பேட்ரி கொடுத்துட்டு போ ப்ரோ. ஓகேங்க, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறாங்க. பாருங்க எல்லாம் இறங்கிட்டு இருக்காங்க. இப்போ சரியான ஃபாகு. ஓகேங்க, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். ப்ரோ தண்ணி வேர்க்குது.
தம்பி மாதிரி ஒரு பல்கா இருக்கவங்க.
pvf கண்டிப்பாக என்னைய மாதிரி பல்காக இருக்கிற ஆள்லாம் ஆத்தாடி.
இங்க கொஞ்சம் வர்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க.
ஆமாம், அவாய்ட் பண்ணிடுங்க, வராதிங்க.
வந்தா வந்தா எவ்வளவு கஷ்டம்.
வந்தீங்கன்னா ஏறுறது கஷ்டம், இறங்குறது கஷ்டம்.
பொய் பொய்யா போடுறாங்க யூடியூப்ல.
யூடியூப்ல பாக்காதீங்க.
யூடியூப்ல பார்க்குறதெல்லாம் பொய் ப்ரோ. நானும் யூடியூப்ல தான் போட போகிறேன். ஆனால் என் வீடியோ மட்டும் உண்மை.
நான் மட்டும் கொஞ்சம் உண்மையா பேசுறேன்.
எவனாவது யூடியூப்ல பார்த்துட்டு புலிவாளுக்கு வரேன் புளுத்தி வாளுக்கு வரேன்னு வந்தீங்க செத்தீங்கடா முக்கால ஒழுங்கடா.
இப்ப பாருங்க, நல்லா இருக்கு இடம். இந்த பக்கம் பாருங்க.
ஒரு மஃப்ளர்
இப்போதான் ஒரு மலை இறங்கிட்டு இருக்கோம் pvf. இன்னும் வந்து இன்னும் ஏழு மலையா ப்ரோ? ஒம்பது மலையா? ஏழு
இப்போதான் வந்து நம்ம ரெ- ரெண்டாவது மலை இறங்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு மலை தான் ஏறுனீங்க, ஃபர்ஸ்ட் மலை தான் இறங்குறீங்க.
அண்ணா ஃபஸ்ட்டு மலை தான் ஏறி இறங்கியிருக்கோம்.
அண்ணா ஃபர்ஸ்ட் ஏறி ஃபர்ஸ்ட்ல இறங்குறது அது ரெண்டு இறங்குறதுல
ஓ அது ஓகே. இன்னும் வந்து ஒம்பது மலை இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப மழை பெஞ்சுதுன்னா கஷ்டம்தான் ரொம்ப. பாருங்க க்ரிப்பே இல்லை. நான்லாம் செருப்பு தான் போட்டிருந்துருக்குறேன், ஷூலாம் போடல.
அட்டை கடிச்சிருச்சாச்சி காய காயில உங்களுக்கு அட்டை கடிச்சிருச்சு.
யாருக்கு ப்ரோ?
எனக்கு காலை எடுங்க. அட்டை கடிச்சிருச்சு, அட்டை கடிச்சிருச்சு. விடுங்க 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 விடுங்க.
கிஸ்ஸா
ஆ இங்க பாருங்க, இங்க கொடுங்க, இங்க கொடுங்க.
ப்ரோ காலை கடிச்சிட்டு ப்ரோ.
இங்க பாருங்க, அட்டை இவருக்கு கடிச்சிருச்சு காலில். இங்க பாருங்க பிளட்டு. ஆ நீங்க வரும்போது கொஞ்சம் சேஃப்டியா வாங்க. சரி புடிங்க புடிங்க புடிங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை,
சரியா பண்ணாது, ஒன்றும்
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சும்மா ரத்தம் வந்து நின்று அவ்வளவுதான்.
ரத்தம் நின்றுஞ்சி, ஒன்றும் இல்லை. காலை தூக்கி பாருங்க,
டேஸ்டா இருக்கு போல.
எனக்கு
காலை காலை தூக்கி பாருங்க.
இல்லை உனக்கு அவ்வளோ கொழுப்பானு கேட்குறேன்
சிக்கன் சாப்பிட்டது.
ப்ரோ. ஆனால் கொஞ்சம் கூட சொரணே இல்லை ப்ரோ. அது இது
உங்களை மாதிரி சிக்கன் வந்தாதான் அவங்களுக்கு
இருக்காது ப்ரோ,
ஆ
சாப்பாடு.
சோ ஒண்ணுமே தெரியாது, ஜில்னஸ் மட்டும்தான் இருக்கும்.
ஆ
உங்க பார்ட்னர் அவரு போயிட்டாப்ல, அவர் அடுத்த மலை ஏறிட்டாரு.
அடுத்தது
அவரெல்லாம் முன்னாடி போயிட்டாரு.
பார்த்து அவங்க சறுக்குது.
அட்டை கடிச்சிட்டு கேஸ் வலிக்கல.
வீடியோ
ஆனால் ஆனால் காலைல பாருங்க சரியான பிளட்டு. ரொம்ப எப்போ கடிச்சானே தெரியல, ரொம்ப நேரமாக கடிச்சிட்டு இருக்கான் பாருங்க பையன்.
நீங்க இல்ல சொல்லிருங்க, ஏறும்போது கஷ்டம், இறங்கும் போது உட்காந்தீங்கன்னா போதும், கீழே கொஞ்சம் போயிட்டு இருந்துங்க.
வாங்க தான் ரொம்ப சேஃப்டியாக வாங்க.
கையில ஒரு யோகா மேட் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
கையில் வந்து இந்த ரெயின் கோட்லாம் போட்டிங்கன்னா வேர்க்கிறோம், ரொம்ப வேர்க்கும், உங்களால் மூச்சு விட முடியாது. கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி கிளாத்து ப்ரோ.
வெயில் வருது.
லைட்டாக வெயில் வரும் ப்ரோ.
இல்ல வெயில் இருந்திருந்தா என்ன இந்த தண்ணியெல்லாம் ஒரு சொட்டு தண்ணி இருந்திருக்காது.
ஏ பார்த்து ப்ரோ.
அவர் ஜிப் லைன்ல போறாரு.
ஆலன், ஜிப்லைன் ஒன்று கட்ட சொல்லலாமா?
இதுல வைக்காதீங்க காலை. இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி இதுல போங்க.
ஜிப்லைன் அப்படியே ரோப்ல சல்லுன்னு போயிடலாம்.
அதுல போகாதீங்க, சைடுல போங்க.
ஆலன், கேமரா ஆன் ஆக முடியல.
எங்கம்மா ஆள்ல இருக்கு.
கேமரா ஆன் ஆக முடியல.
ஐண்ணா எப்படிண்ணா இருக்கு நீங்கள் ஏறி வந்தது?
ஹாய், செம ட்ரிப்பு, என்ஜாய்.
என்ஜாய் பண்ணுறீங்க?
ஆமாம்,
அண்ணா உங்களுக்கு என்னென்ன ஏஜ் ஆகுது?
ஏஜ் நாற்பத்தி நாலு வயசு ஆச்சு.
நாற்பத்தி நாலு. பரவாயில்ல. அங்கே அங்கே பாருங்க வியூவை வேறு லெவலில் இருக்குண்ணா அங்கே.
நிறைய செம ட்ரிப்பு.
அது பார்த்தீங்களா அந்த டாப்லேருந்து அப்படியே வந்து அப்படியே இறங்கி அப்புறம் இந்த பக்கம் வந்து இந்த கீழே இறங்கிட்டு ஒரு சின்ன ஒரு லிவர் மாதிரி இருக்குது. அதில் தான் உங்கள் சினிமாட்டிக் நான் காமிச்சிருப்பேன். இந்த இடத்தெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதோ கை நீட்டில் இதோ ஒரு வியூ பாயிண்ட் தெரியுதுல்ல, அதுதான் வந்து கொழுக்கு மலை. அடுத்து வந்து இந்த பிளேஸ் வந்து இது மீசப்புலி மலை. ஓகேவா? இங்கேருந்து பார்த்தாலே அந்த கொழுக்கு மலையும் சேர்த்து பார்த்துடலாம். நீங்கள் அதை தனியாலாம் போயிட்டு வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. செமையாக இருக்குது ப்ரோ. நான் ஒர்த்து. அங்கே ஏறி வர்றது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மலை வந்து சும்மா இந்த மாதிரி ப்ளெயினாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே புலிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரில. புலி, கரடி, அப்புறம் சிறுத்தை, இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் அப்படியே கும்பலாக போனீங்கன்னா வராது. ஏதோ நம்ம அந்த அந்த வியூ பாயிண்ட்டு மேலே தான் டாப்பில் தான் ஏறணும். ஓகேங்க, அப்படியே போக போக அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
வெள்ளைக்காரங்க இருக்காங்களா ஃபாரினர்ஸு, அவங்களும் அந்த அந்த வழியை கூப்பிட்டு வந்துட்டு திருப்பி அந்த ரூட்லேயே திருப்பி கூப்பிட்டு போயிடுவோம்.
ஆ ஆ ஏன் அப்படி?
அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் அந்த ரூட் தெரியும். சைக்கிள் வாங்குவோம்.
சைக்கிள்லையா?
ஆமாம் ஆமாம்.
இது இல்லையா
பிறகு போன
ப்ரோ? நடக்கவே முடியல ப்ரோ நம்மளால.
போன மாதத்தில் நல்ல ஒரு மூணு பேர் வெள்ளைக்காரங்க பையமாக இருக்கான், மூணு பேர் பிள்ளைய, பொம்பளை பிள்ளைய தான் வெள்ளைக்காரிங்க, ஆறு பேர் சைக்கிளில் வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ பா
போய் சுற்றிட்டு அரை மணி நேரத்தில் கீழே வந்துட்டாங்க. ஏன்னா கீரை தானே, ஃபுல்லாக கீரை தானே.
ஆ ப்ரோ இல்லை சைக்கிள் ஓட்டுவ அது தெரியும், இதில் ஓட்டுவியா?
எப்படி ஏறுறது?
ஆம்பளை ஆம்பளை விடுங்க, பிள்ளையில சைக்கிள் ஓட்டு போகிறாங்க இப்போ எப்படின்னு.
ஆ
நம்ம ஆளுங்க உடம்பு அப்போ அப்படி இருக்கு.
ஆ ஆமாம், நம்ம ஆள் செய்ய மாட்டாங்க.
நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அப்படி.
ஆ
pvf நம்ம வந்து அப்படியே கிளம்புவோம். இருக்க இருக்க லேட்டாகிக்கிட்டே இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஒம்பதரை மணி ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட எத்தனை ப்ரோ எத்தனை மணிக்கு ஏற ஆரம்பித்தோம்?
நம்மளா நம்ம ஏழு மணிக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
ஆ ஏழு மணிக்கு. பா ஏழு மணிக்கு ஏற ஆரம்பித்தோம் ஏற ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒம்பது ஒம்பதரை ஆயிடுச்சு மணி. இன்னும் ஏறணும், எப்படியும் பத்து பத்தரை ஆகிடும் போல். முடியல, ரொம்ப நாள் ஆச்சு மலையெல்லாம் ஏறி. ஓகே, அதை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஓவர் மிஸ்டாக இருக்குது. மிஸ்ட்லாம் கம்மி ஆனால் தான் நம்ம வந்து கீழே pvf ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சத்தமாக பேச பார்க்குறேன். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூணாருக்கு வந்துட்டோம். மூணாறில் வந்து மீசப்புலி மலை அப்படின்ட்டு ஒரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். மலை மேலே ட்ரெக்கிங் பண்ணி வந்தோம். இது வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் கிளைமேட் சேஞ்ச் மாறிக்கிட்டே இருக்குது ப்ரோ, வேறு லெவலில் இருக்குது. பக்கத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாகவே மிஸ்ட்டு தான், மலையே மறைஞ்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு மிஸ்ட்டு இல்லாமல் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கீழே பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது பள்ளத்தாக்கு, அப்படியே அது பள்ளத்தாக்கு, இதுவும் இந்த சைடு பள்ளத்தாக்கு தான். இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா கொழுக்கு மலை தெரியும். கொழுக்கு மலை இதுவே வந்து உங்களுக்கு பார்டர் தான் ஒரு பக்கம். அதாவது கொழுக்கு மலையில் என்ன தான் பார்டர் வரும்னு இல்லை, இதுவும் ஓரளவுக்கு பார்டர் தான். இந்த சைடு வந்து கேரளா, அதாவது இந்த சைடு வந்து கேரளா, இந்த சைடு வந்து தமிழ்நாடு. ஓகேவா, இந்த சைடு தமிழ்நாடு. வேறு லெவலில் இருக்குங்க, என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். காலை வலிக்குது.
இல்ல போட்ட போட்ட இல்ல நிக்க முடியாது போட்டேன்.
ஓட்ட முடியுமா?
இல்ல போட்டேன், இங்க போட்டேன். நீங்க எதுக்கு நிக்குது?
எதுக்கு தள்ளுறீங்க இப்போ?
ஏன் நிக்குது? போட்டேன். கால் வலிக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு முங்கிட்ட கேட்டேன் என்ன நீங்க என்ன நிக்குது?
எதுக்கு இப்போ தள்ளுறீங்கன்னு கேட்குறேன்.
டைம் அடிச்சு வாங்குறது ஏன் ப- பറ്റാது, கீழே போட்டு நிற்கும்.
ஒரு ரெண்டு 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 நிமிஷம் தானே நிற்கிறேன். தள்ளுற கையை பிடிச்சி எதுக்கு தள்ளுன?
என்ன ஆ போட்டேன்.
எதுக்கு தள்ளுன? எதுக்கு தள்ளுனப்ப?
ரெண்டு பேர் நிற்க முடியாது. அங்கே போன வழியில் உங்களுக்கு பிரேக்கு தரேன். என்ன பிரச்சனை? நீ ஏன் கிட்ட கத்துத?
மேலே கையில் மேலே எதுக்கு கை வைக்கிற? எதுக்கு தள்ளுற பிடிச்சி?
ஆ ஓட்டு
மேலே தான் கை வச்சுக்கிட்டு இருக்காரு
അങ്ങനെ കാല്
ப்ரோ. ரெண்டு நிமிஷம் தான் ப்ரோ நிற்கிறேன்.
ആർക്ക് കാല് വരും.
ப்ரோ கையை பிடிச்சி தள்ளுறாரு ப்ரோ.
പോട്ടെ പോട്ടെ
என்ன போட்டு போட்டா?
പോട്ടെ
சரி, கால் ஏதாவது அடிபட்டுட்டு என்ன செய்வீங்க? அப்படி போட்டு போட்டு அனுப்பி விடுவீங்களா
ടൈം അടിച്ചു. എന്നെ അമ്മ വയ്യണ്ട് ഹോസ്പിറ്റലിൽ കിടക്കും ப்ரோ. என்ன ப்ரோ?
ப்ரோ இருங்க ப்ரோ, ஒரு பேசுறது ஒரு அப்ரோச் இருக்குல்ல, டைம் ஆகுது போகணும் ப்ரோ. நீங்கள் நீங்கள் எப்படி பேசுறீங்க
ஆ சரி ப்ரோ.
ப்ரோ?
ஃபஸ்ட்டு?
கையை பிடிச்சி
என் அம்மா வയ്யாண்டு.
இருங்க இருங்க, ஃபஸ்ட்டு மேலே கை வைக்கக்கூடாது.
தள்ளுறாரு ப்ரோ அவரு.
ஆ சரி சரி.
பேசுகிற ஒரு அப்ரோச் டைம் இருக்கு போகணும்னு சொல்லணும்.
Bro அதை நீங்கள் முன்னாடியே கைட் பண்ணி சொல்லியிருக்கணும் ப்ரோ.
நீங்க நீங்க வரலன்னு சொல்லிருக்கணும்.
ப்ரோ நீங்கள் கைடு அப்படி உங்களுக்கு எமர்ஜென்சி இருக்குன்னா நீங்கள் முன்னாடி சொல்லி வேற
கைடா
ആ ശരി ശരി ശരി.
நீங்கள் போங்க ப்ரோ.
கைடா வரலன்னா வரலன்னு சொல்லுங்க.
நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுற எப்படி நம்ம பண்ணுறீங்க?
எங்களுக்கு வேலை இல்ல. நாங்க இந்த என்ஜாய் பண்ண தான்
இல்லை
தள்ளுறீங்க பஸ்ஸு.
வந்திருக்கோம்.
ப்ரோ, மழையானாலும் யாரும் வராது, நீங்கள் மட்டும் வந்திருக்க.
நாங்க என்ஜாய் பண்ண தான் வந்திருக்கோம்.
ஆ சரி சரி சரி.
ப்ரோ நீங்கள் அப்ரோச் பண்ணுறது தப்பு ப்ரோ. நீங்கள் பேசுகிற விதம் அப்படி இருக்குது.
ஆ சரி சரி சரி.
தள்ளி தள்ளினா பஸ்ஸு ஆள் மேலே கை வைக்கலாங்களா? நீங்கள் அப்ரோச் பண்ணுறது தப்பு ப்ரோ.
கடுப்பாகல.
ஃபோட்டோ எடுக்காம வராமல் நீங்கள் எதுக்கு வருவாங்க?
ஆ ஆ
அவ்வளோ பொறுமையாக தான் வருவார். நீங்கள் கைடு நீங்கள் சொல்லலாம் முடியலன்னா அப்படி தான் அப்ரோச் பண்ணணும். அவரும் தள்ளக்கூடாது. நீங்கள்
கடுப்பு மேலாகுது. நானும் சரி பேசக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு பார்த்தா
ப்ரோ அப்ரோச் வச்சு மனுஷன் பேசுகிற எப்படின்னு கேட்டுக்கணும் ப்ரோ.
ப்ரோ உன் டைம் ஆச்சுன்னா நீ முன்னாடி போகிறோங்க. சும்மா இல்லாததெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை போட்டோம்.
ஆ அனிமல் வந்து செத்தாலும் பரவாயில்ல போ, நீ முதல்ல தள்ளாத, இருக்கிறதுக்கு எதையும் சாவலாம்.
நீங்கள் பெரிய ஆளு
ஆ சதுப்பு சதுப்பு நில காட்டில் போகிறாரு.
ப்ரோ இந்த பக்கம் நல்லா இருக்குதா?
ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ டாப் வியூலேருந்து இறங்கி கீழே போயிட்டுருக்குறோம். நம்ம அந்த டீ குடித்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போயிட்டுருக்குறோம். அங்கே போயிட்டு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். ரிட்டன் இறங்குறப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சும்மா மோஸ்ட்டாக அப்படியே சும்மா சாதாரண நடக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மலையை விட்டு இறங்குனதுக்கப்புறம் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நிறைய புதர் இருக்குது, புதற்குள்ளேயே நடந்து போகிற மாதிரி இருக்குது.
முதல்ல நீங்க என்னனாலும் பண்ணலாம்.
ஐயோ ப்ரோ, புதரில் என்ன வேணால் பண்ண பண்ணலாமா? அடுத்து எங்கே போகிறோம்? வட்டவடா போகிறோம். போகிற வழியில நிறையா பாயிண்ட் இருக்குது பார்க்குறதுக்கு, பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். PVF இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தா சைலண்ட் வேலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், பிளேஸ். இந்த இடம் அதில் நம்ம ஜீப்லாம் நிறுத்திட்டு சும்மா அப்படியே சும்மா பார்த்துட்டு இருக்கோம் சுற்றி. பைக்கில் இருந்தால் உள்ளே அப்படியே எடுத்து ஓட்டலாம் ஜாலியாக, செம்மையாக இருக்கும். இப்போ பேர் வந்து சைலண்ட் வேலி, சைலண்டாக இருக்கிறதுனால சைலண்ட் வேலின்னு பேர் வச்சுருக்காங்களா. சின்னதாக ஒரு ரிவர் போகுது ப்ரோ, சின்னதாக ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அங்கே பாருங்க மேகத்துலலாம் அங்கே வாட்டர் ஃபால்ஸு, அங்கே வந்து தண்ணி வந்துட்டு மழை அங்கே பெய்யுது. PVF டவர் இருக்குது. ஆனால் இங்கே சுத்தமாக டவரே நம்ம செல்லு கிடைக்க மாட்டேது. ஜியோ பிஎஸ்என்எல் கூட ஓரளவுக்கு கிடைக்கிது, பிஎஸ்என்எல் கூட ஓரளவுக்கு கிடைக்கிது. ஆனால் வந்து ஜியோலாம் வேஸ்ட்டு, சுத்தமாக அந்த பக்கம் கிடைக்க மாட்டேங்குது. ஓகேவா? ஓகே PVF, நம்ம அப்படியே அந்த ரிவர்கிட்ட போவோம். ஓகேவா? பார்க்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டுருக்கு. எல்லாமே இந்த மலையிலேருந்து வர்ற தண்ணி தான். இந்த மலையிலேருந்து தண்ணி வருது பார்த்தீங்களா, அதுலேருந்து வர்ற தண்ணி தான் அப்படியே ஓடையாக போய்கிட்டு இருக்கு.
ஆ தண்ணி, இந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வந்து ஹில்ஸ் போயிருந்தோம்ல அந்த ட்ரெக்கிங்கு, நான் ட்ரெக்கிங் ஸ்பாட்டில் வந்து சும்மா தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு, சும்மா பிடிச்சி குடித்தோம். செமையாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு தண்ணி. வேறு மிஸ்ட்டு எந்த அளவுக்கு போகுதுன்னு இதெல்லாம் நீங்கள் வந்து கண்ணால் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் கூலிங் கம்மியாக இருக்குது, அது அழகாக போயிட்டுருக்கு. ஓகே பேஃபு, அந்த இடத்த விட்டு கிளம்புவோம். அடுத்தடுத்த ஸ்பாட்டுக்கு வேறு போக வேண்டியது இருக்குது. இதுக்கப்புறம் டேரெக்டாக ரூமுக்கு தான் போவோம் நினைக்கிறேன். ரூமுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த செக்அவுட் பண்ணிட்டு பொருளெல்லாம் நம்ம எடுத்து வண்டியில் பேக் பண்ணிவிட்டு நேராக வந்து வட்டவாடா போகிறோம். வட்டவாடா போகும்போது அப்படியே ரூமோட இந்த நம்ம இந்த விளாகை வந்து ரூமோட அப்படியே எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ரூமுக்கு போயிட்டு அப்படியே எண்ட் பண்ணிக்கிறேன். ரூம்லேருந்து அடுத்து நம்ம வட்டவாடா போகும்போது அடுத்த விளாகிங் ஸ்டார்ட் ஆகிடும்.
In the bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with.